வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே. பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரிலுன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின்தன் ஒளியே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே.
வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே. பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரிலுன்னைச் சிந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின்தன் ஒளியே.
பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரிலுன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின்தன் ஒளியே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே. பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரிலுன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின்தன் ஒளியே.